எனதருமை வன்னிய சொந்தங்களுக்கு வணக்கம். வருகின்ற தேர்தல் நம் நா- நம்முடைய நாட்டிற்கு மிக முக்கியமான தேர்தல். தமிழகத்தில் வன்னியர்களுக்கு பாடுபடுகிறோம் என்ற ஒரு கட்சி சொல்லிக்கொண்டு ஒவ்வொரு தேர்தலிலும் கடந்த தேர்தல்களை நாம் பார்த்தோம் என்றால் வன்னிய மக்களை அடகு வைத்து குடும்ப நலனுக்காக செயல்பட்டு வருகின்ற ஒரே கட்சி பாமக. டாக்டர் ராம்தாஸ் அவர்கள் வன்னிய சமுதாயத்திற்கு என்ன செய்தார் என்பதை நாம் இந்த தருணத்தில் யோசித்து பார்க்க வேண்டும். அதே போல அவருடைய மகன் திரு அன்புமணி அவர்கள் மத்திய அமைச்சராக இருந்த பொழுது இந்த சமுதாயத்திற்கு என்ன செய்தார், அவர் மூலம் எத்தனை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பினை உருவாக்கி தந்தார் அல்லது மருத்துவக் கல்லூரிகளில் இடம் பெற்று கொடுத்தார் என்பதையெல்லாம் நாம் யோசித்து பார்க்க வேண்டிய நேரம் இது. பாமகவின் நோக்கமெல்லாம் வன்னியர்கள் நலன் அல்ல, அவர்களுடைய நோக்கமெல்லாம் ராம்தாஸ் மற்றும் அவருடைய குடும்ப நலன் மட்டுமே. இந்த குடும்ப நலனுக்காக ஒட்டுமொத்த வன்னிய சமூகத்தையும் நாம் பலி கொடுக்கக்கூடாது. வருகின்ற தேர்தலில் நீங்கள் இந்தியா கூட்டணிக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். இந்தியா கூட்டணியில் நாங்கள் வந்து அகில இந்திய அளவில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அதன் மூலம் சமுதாயத்தில் உள்ள சீர்கேடுகளை சரி செய்வோம் என்று எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வாக்குறுதி கொடுத்துள்ளார். ஆனால் பாஜகவினர் மற்றும் ஆர்எஸ்எஸ் ஆட்கள் அவர்கள் வந்து சமூக நீதிக்கு எதிராக செயல்பட்டு வருகின்ற அமைப்புகள். ஆர்எஸ்எஸ் அமைப்பின் முக்கிய நோக்கமே ஜாதி வாரியாக எந்த ஒரு பதவிக்கோ அல்லது படிப்பிற்கோ அவர்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. ச ச அதாவது இந்த ரிசர்வேஷன் என்பதை முழுவதுமாக நீக்க வேண்டும் என்பதுதான் ஆர்எஸ்எஸ் கட்சி ஆர்எஸ்எஸ் இயக்கத்தின் நோக்கம். இது போன்ற வன்னிய மக்களுக்கு எதிராக செயல்பட்டு வரும், அதாவது குறிப்பிட்ட ஜாதியினருக்கு மட்டுமே செயல்பட்டு வரும் ஆர்எஸ்எஸ் அமைப்பு என்பது பாமகவுடன் சேர்ந்து மக் மக்களை ஏமாற்றுகிறார்கள். இந்த கூட்டணியும் வந்து அன்புமணி அவர்களுடைய சிபிஐ கேஸ் அவ அதிலிருந்து அவர் விடுபடுவதற்காக பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளார். இதுபோல பல செயல்களை அவர்கள் வன்னிய மக்களுக்கு எதிராக செய்து வருகிறார்கள். பாமகவினரை இந்த தேர்தலில் நாம் விரட்ட வேண்டும், அவர்களுக்கு வாக்களிக்கக்கூடாது. பாமகவிற்கு பதிலாக நீங்கள் அனைவரும் இந்தியா கூட்டணி கட்சியின் வேட்பாளர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டு, நம்முடைய சமுதாயம் வ வளருவதற்கும் சமுதாயத்தில் உள்ள சீர்கேடுகளை போக்குவதற்கும் நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னங்கள் இந்தியா கூட்டணி கட்சியின் சின்னங்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.